திருவண்ணே
ராமின்னா முட்டை விட்டுருக்கீங்க.
ஓ சரியான விராமீன் எஸ்கோல். அந்த கம்மாயை விட்டு கிளம்புறேன்னு பார்த்தா நான் கிடைக்கும் இடம் பறக்கிறது அவனு. பார்த்து பார்த்து முட்டை இட்டுச்சு. முட்டை இட்டுன்னு வீடியோ ஆன் பண்ணிட்டு நான்
கத்துக்கிட்டு போயிடுச்சு, என்ன மீனே தெரியல.
விராமீன் தான். இந்த நல்லா சென்றுச்சா வாய்க்கலாம் நல்லா மாட்டிச்சுனே. செல்வா எப்படி தான் இருக்கணுமா என்ன?
எனக்கு தெரியாம முறை அடிக்கலையே.
ம் வந்து நான் ஆன் ஆன் பண்ணேன். அண்ணே அண்ணே அந்த வண்டியில் மட்டும் கூசா இருக்க எடுத்துருவானே.
கூசாவா
ஆ இந்த மீன் வளப்பை வண்டியில் போட்டு பார்த்து கண்ணு கட்டில் ஊற்றுறா சும்மா நிற்கல.
இதா என் வழியில போடுங்க.
ஏ அது பெரிய அது அது அத்தனை அது பெரிய வலை, அது வாட்டில் கிடக்கும். இதுனா நம்ம கம்மையில் எழுத்துக்கிட்டே தெரியும். இந்த மாதிரி மீன் வேணே உனக்கு அடிச்சு அத்துட்டு போயிருக்கேன்.
ம்
காட்டினேன்.
ஆளு
அதில் ஒன்று ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் வை. அப்படி இங்கிட்டு வா, கம்மாய் பார்த்தோடி
போட்டு விராமீன் போட்டு அடிக்கணும்னு போடு.
இங்கே பாருண்ணே.